இது பயங்கர வெயில். ஆ
ஃப்ரெண்ட்ஸ், நல்ல ஒரு தரிசனம் கிடச்சிது. ஆனால் சரியான வெயில், பயங்கர வெயில். வெளில வந்துட்டு
கொதிக்குது, அப்படியே
செருப்பு இல்லாமல் கொஞ்சம் தூரம் நடக்க முடியல.
நடக்க முடியல.
சரி வாங்க, அடுத்து மேக்கப் திங்ஸ் வாங்க போனோம்.
ஆமாம், Right, okay, thank you.
மேக்கப் திங்ஸ் வாங்க போனோம். Friends எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? அப்புறம் இன்றைக்கி என்ன விசேஷம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நெல்லையிலேருந்து நம்ம ரஜினி முனிசனை வந்திருக்காரு.
ம்
பார்த்தீங்கன்னா விக்கு ஆர்டர் பண்ணியிருக்காரு. அப்படியே இன்றைக்கி போய் விக்கு வாங்க போகிறோம். அப்புறம் கொஞ்சம் மேக்கப் திங்ஸ்லாம் வாங்கணுன்னாரு. சரி அப்படியே மேக்கப் திங்ஸ்லாம் வாங்கிட்டு அப்படியே விக்கெல்லாம் வாங்கிட்டு வருவோம். அப்படியே சக்தியை ஸ்கூலில் விட்டு அப்படியே கிளம்புவோம். சும்மா சரி போயிட்டு வரட்டா? ஆ சரி வாங்க போவோம். வாங்கண்ணா. சக்தியை ஸ்கூலில் ட்ராப் பண்ணிட்டோம். போகலாமாண்ணா?
ஆ
பார்த்தீங்கன்னா பையன் என் பையன் சக்தியை ட்ராப் பண்ணியாச்சு. முதல் காலைல சாப்பிட்ல, இப்போ ஃபஸ்ட்டு சாப்பிட போகிறோம். சாப்பிட்டு அப்புறம் விக்கு கடைக்கு போனோம்.
அதுக்கப்புறம் ஓகே, டிஃபன் முடிச்சிடும்.
மேக்கப் மேக்கப் திங்ஸ் வாங்கினோம்.
ம்
நல்லா இருக்குது. அண்ணா வந்து ஊர்லேருந்து வந்திருக்காரு. போன வாரம் வந்து ஆர்டர் பண்ணிட்டாரு. அவர் வந்து விக்கு கடையில் வந்து ஒன்றரை மணிக்கு வர சொல்லியிருக்காரு. சரி அதனால் அதுக்குள்ளே மேக்கப் திங்ஸ்லாம் வாங்கிக்கலாண்ணா.
ஆமாம், ம் ஆ வாங்கிக்கிடுவோம்.
அப்படியே டிஃபன் சாப்பிட வந்துட்டோம். முருகர் கோயில் பக்கத்துலேயே வீட்டு முறை டிஃபன். வாங்க சாப்பிட்லாம்.
இல்லை வாங்க எல்லாரும் சாப்பிடலாம்.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிட்லாம். அண்ணன் தோசை சொல்லியிருக்காரு, சூடாக வந்துட்டுருக்கு.
தோசை
இந்த இட்லி சொல்லியிருக்கோம், இட்லி வடை. வாங்க சாப்பிடலாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. அண்ணனுக்கு தோசை வந்துச்சு சூடாக.
எஸ், சாப்பிடுவாங்க எல்லாரும். ஃப்ரெண்ட்ஸ், தோசை கம்மியாக இருக்குது.
ஃப்ரெண்ட்ஸ் இப்போ சாப்பிட்டோம், டிஃபன் சாப்பிட்டோம். சரி அப்படியே அண்ணன் ஏற்கனவே வரும் முன்னாடி வரும்போது கோயில் செம ரஷ்ஷாக இருந்தது, வடபழனி முருகர் கோயில்.
ஆ முருகரை பார்க்க முடியல.
அப்படியே போகலான்னாரு. சரி அப்போ இப்போ போயிட்டு முருகரை பார்த்துட்டு அப்புறம் அவரோட தரிசனத்தை பெற்றுட்டு அப்புறம் மேக்கப் திங்ஸு அப்புறம் இதுக்கெல்லாம் வாங்க போகலாம்.
கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் வீட்டுக்கு தேவையானதை வாங்கிட்டு அப்படியே கிளம்புறோம்.
வாங்க கோயிலுக்கு போகலாம். வந்துட்டோம், கோயில்கிட்ட வந்துட்டோம். வாங்க போவோம்.
சூப்பர், அவர் ஸ்டில் அடிச்சு
எங்கள் அப்பா முருகரை பார்க்க வந்திருக்கோம்.
ப்ரொமினண்டாக.
வடபழனி ஆண்டவர் வந்துட்டோம். அண்ணன் வந்து போன வாட்டியே முருகரை பார்க்கல, இந்த வாட்டி முருகரை பார்க்கணுன்னாரு, கொண்டு வந்துட்டோம்.
சரி வாங்க, இறைவனோட ஆசை பெற்றுட்டு வருவோம்.
கோயில் உள்ள வந்துட்டோம்.
ஆ
ஸ்ட்ரைட்டாக கூட்டம் பயங்கரமாக இருக்குது.
பார்த்தீங்கன்னா உள்ள சரியான கூட்டம். நம்ம க்யூவில் வரணும்னா இதில் போகணும். அது உள்ளே வந்துட்டோம். க்யூ சரியான கூட்டம்.
சரிங்களா? நல்ல கூட்டம்.
நல்ல கூட்டம், சரியான கூட்டம், நல்ல கூட்டம். ஆனால் மேலே அழகா சீலிங்கில் முருகர். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா வடபழனி கோயிலில் இருக்கோம், முருகர் கோயிலில். நல்ல ஒரு தரிசனம் கிடச்சிது. பத்து மணிக்கு வந்தோம், பன்னெண்டரை மணிக்கு தான் முருகரை பார்த்தோம்.
பார்க்க முடிஞ்சிச்சு.
அந்த அளவுக்கு அந்த அளவுக்கு கூட்டம், சரியான கூட்டம்.
கூட்டம்.
நல்ல தரிசனம் கிடச்சிது.
அவருடைய நல்ல ஒரு அருள்வாக்கு கிடைச்சது. ரொம்ப சந்தோஷம் சென்னைக்கு வந்ததில்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
அரோகரா
ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
அரோகரா.
ஆ, நல்ல கூட்டம்,
ம்
சரியான கூட்டம்.
அரோகரா. அரோகரா. இது பயங்கர வெயில். ஆ
ஃப்ரெண்ட்ஸ், நல்ல ஒரு தரிசனம் கிடச்சிது. ஆனால் சரியான வெயில், பயங்கர வெயில். வெளில வந்துட்டு
கொதிக்குது, அப்படியே
செருப்பு இல்லாமல் கொஞ்ச தூரம் நடக்க முடியல.
நடக்க முடியல.
சரி வாங்க, அடுத்து மேக்கப் திங்ஸ் வாங்க போனோம்.
ஆமாம், right, okay, thank you.
மேக்கப் திங்ஸ் வாங்க போனோம்.
Hi.
Friends, இப்போ பார்த்தீங்கன்னா மேக்கப் திங்ஸ் வாங்க வந்துட்டோம். எங்கன்னா கரெக்டாக வடபழனி டிப்போ எதிர்க்க கிளாமர். உள்ளே பார்த்தீங்கன்னா கிளாமர் ஸ்டுடியோ இருக்குது.
Ah
இந்த பிளாசா வந்து முதல்ல அந்த ஃபோரம் மாலு நிறையா பிளாசா வர்றதுக்கு முன்னாடி தான் ஃபேமஸ்ஸு. இங்கே நிறைய ஷூட்டிங்லாம் எடுத்திருக்காங்க. பார்த்தீங்கன்னா தீனா தீனா படம்லாம் வந்து நம்ம அந்த லைலாவும் தலை தலையும் வந்து சேர்ந்து காஃபி சாப்பிடுவாங்கல்ல, அது இங்கே தான் கீழே.
Dheena Ajith சேர்ந்து என்ன? ஆமாம் ஆமாம்.
வாங்க காட்டுறேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா உள்ளே வந்துட்டோம். ராகத் பிளாசா இது. இது உள்ளே பார்த்தீங்கன்னா கிளாமர் இருக்குது, மேக்கப் திங்ஸ் கடை அங்கே திறந்துருக்கு. இது பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் சேதுபதி இருக்கார்ல, அவர் வந்து ஃப்ரீயாக கஷ்டப்படுறவங்களுக்கு துணிலாம் எடுத்துக்கலாம். இங்கே வந்து பைசா கிடையாது. ஆக்டர் விஜய் சேதுபதி இருக்கார்ல, அவரோட கடை இது. இது வந்து கஷ்டப்படுறவங்க வந்து வந்து எடுத்துக்கலாம்.
ஆ ஆ அவருடைய அவருடைய கடை.
அவங்க ரேஷன் கார்டை ரேஷன் கார்டை காமிச்சு அவங்க எடுத்துக்கலாம்.
அவரோட இது இது வடபழனி ராகத் வாசலில் இருக்குது, டிப்போ எதிர்க்க.
ஆ சரி,
ஃபுல்லாக வந்து ஃப்ரீ தான், கஷ்டப்படுறவங்களுக்கு ஃப்ரீ தான். அப்போ அது நம்ம தலையை சொன்னல, தீனா படம் இங்கே தான் எடுத்தாங்கன்னு காட்டுறேன் பாருங்க. இங்கே தான் பார்த்தா தீனா படம் எடுத்தது. இங்கே தான் கீழே காஃபி ஷாப் இப்போ வந்து இதெல்லாம் போட்டிருக்காங்க, புதுசாக மாற்றிருக்காங்க. இது கீழே தான் அந்த லிஃப்ட்லாம் பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. ஆ தீனா படம் நிறைய படங்கள் இங்கே தான் எடுத்திருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாம் காட்டணும். இப்போ பார்த்தீங்கன்னா வடபழனி கிளாமர் வந்துட்டோம்.
ஆமாம்.
இதுதான் மேக்கப் திங்ஸ்லாம் இங்கே தான் விற்கும்.
ம்
நம்ம டான்சர்ஸ் எல்லா ஊர்லேருந்தும் இங்கே தான் வந்து வாங்கிட்டு போவாங்க. ஆனால் எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா? ஆ
உலகம் சுற்றும் வாலிபன் எம்ஜிஆருக்கு அடுத்து இவர் தான்.
பார்த்தீங்கன்னா வந்துட்டோம் Makeup things.
பார்த்தீங்களா, உலகம் சுற்றும் வாலிபன் படத்தில்
அண்ணா இப்போ நாங்கள்லாம் வந்து ஸ்டேஜில் அழகாக தெரிகிறோன்னா அண்ணன் தான் காரணம். ஏன்னா தமிழ்நாடு ஃபுல்லாக மேக்கப் திங்ஸு நம்ம கடையில் தான் வாங்குவாங்க, அண்ணன் கடையில்.
இந்த
கிளாமர் வடபழனி டிப்போ எதிர்க்க ராகத் பிளாசால
தலைவர் வந்து மூணாவது தலைமுறையை வச்சிருக்காரு.
மூணு நாலாவதா பார்த்தாச்சு.
நாலாவதே பார்த்தாச்சு.
நாலாவது தலைவர்.
இது வரைக்கும் வந்து அவர்கிட்ட வாங்கின பொருள் எதுவுமே வேஸ்ட் ஆனதாக கிடையாது.
மேக்கப் திங்ஸ்
அந்த அளவுக்கு பர்ஃபார்மன்ஸாக இருக்கும்.
எல்லாம் குவாலிட்டியாக இருக்கும்.
குவாலிட்டியான பொருள், தரமான பொருள். அதனால நாங்கள் எங்கே சுற்றினாலும் இங்கேயே வந்து வாங்கிடுவோம்.
நாங்கள் போடுற மேக்கப் எல்லாமே இங்கே தான். நம்ம
நீங்களும் ஆதரவு கொடுங்க, வாங்க. உங்களுக்கு என்னென்ன வேணுங்கிறத நீங்களே தேடி பிடிச்சி எடுத்துக்கோங்க.
கண்டிப்பாக அந்த ஷூட்டிங்க்கும் சரி எல்லா படத்துக்கும் இங்கே தான் வந்து வாங்குவாங்க. மேக்கப் திங்ஸ் ஃபுல்லாக மேக்கப் திங்ஸ் தான்.
Thank you. ஏன் மூஞ்சில காட்டிட்டே இருந்தால் வெறுத்துருவாங்கல்ல.
ஃபுல்லாக மேக்கப் திங்ஸ் ஃபுல்லாக ஷூட்டிங்காக இருக்கட்டும், நம்ம மேடை கலைஞராக இருக்கட்டும், ஃபுல்லாக இங்கே தான் வந்து வாங்குவோம்.
ம்
எல்லாம் பேன் கேக்கு, ஸ்டிக்ஸு எல்லாமே.
சூப்பர். வேக்சின் இருக்கு, சாரையும் சேர்த்துடுங்க. எடுக்கூடாது. அண்ணன் வந்து செந்தில் மேக்கப்பாளர்.
ம்
அவர் ஜெயா டிவியில் வந்து எத்தனை வருஷம் அனுபவம்?
ஜெயா டிவியில் இருக்கார்.
இருபத்தாறு வருஷம் ஆச்சு.
இருபத்தாறு வருஷம் அனுபவம். ஜெயா டிவியில் மேக்கப்பாளர்.
ஜெயா டிவி
ரொம்ப பல விருதுகளெல்லாம் வாங்கியிருக்காரு. அண்ணனை வந்து முக்கியமாக அறிமுகப்படுத்தும். அதுவும் நம்ம நகல் நட்சத்திர கலைஞர்கள் தர
அவரை சந்திச்சதுல சந்தோஷமா இருக்கு.
என்ன கலர் நம்ம கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அவர் ஐயோ
அண்ணன் கலர் கமலஹாசன் மாதிரி இருக்காரு. வாங்க, திங்ஸ் வாங்கியாச்சு, மேக்கப் திங்ஸ்
சூப்பர்.
இதோ வாங்கியாச்சு, மேக்கப் திங்ஸ் வாங்கியாச்சு அண்ணனுக்கு.
ஆ சரி, thank you. இது வேண்டாம்லாண்ணே.
ஓகே போதும் இல்லைண்ணா.
இதுதான் இவருக்கு சிவாஜி மாமாக்கு அவருக்கு இந்த லைட் ரோஸ் அடித்து இதில் அவருக்கு
சிவாஜி சங்கர் அண்ணனுக்கா? எடுங்க, இது எடுங்க. இது பார்த்தீங்கன்னா சிவாஜி சங்கர் அண்ணன் கோல்டு கலர் பார்த்தீங்கன்னா தெரியும்.
அந்த ரோஸையும் எடுத்துக்க.
ஆ சூப்பராக இருக்கும்.
இந்த
இது பார்த்தீங்கன்னா ரோஸு. இது போட்டாங்கன்னா அப்படியே எம்ஜிஆர் மாதிரி தக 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 தகன்னு மின்னுவாங்க. எம்ஜிஆர் எம்ஜிஆர் கெட்டப் போடுறவங்க இதுதான் கோல்டும் இதுவும் தான் போடுவாங்க, ரோஸும் தான்.
ஆ
பார்த்தீங்கன்னா மேக்கப் திங்ஸ் வாங்கிட்டோம்.
எல்லா பொருட்களும் தரமாக வாங்கியாச்சு.
வாங்கியாச்சு. இப்போ விக்கு கடைக்கு கிளம்பிட்டோம்.
சூப்பர். விக்கு கடைக்கு போகிறோம், விக்கு வாங்குகிறோம், அப்புறம் மதிய உணவு சாப்பிட்றோம்.
வாங்க போகலாம். ம் வாங்க.
Thank you.
இப்போ பார்த்தீங்கன்னா வடபழனியில் வாங்கிட்டோம். வாங்கிட்டு விக்கு கடைக்கு போயிட்டுருக்கோம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா விக்கு கடை பக்கத்தில் வந்துட்டோம். விக்கு கடை வந்து இந்த சந்தில் தான் விக்கு கடை.
ஏன் இந்த சேட்டை பண்றாங்கன்னா இவனை தாசை உள்ள இழுத்து
ஆனால் வெயில் பயங்கரமாக இருக்குது. சரி, அதான் லஸ்ஸி சாப்பிட்லான்னு வந்தோம். இந்த லஸ்ஸி கடை வந்து ஃபேமஸ்ஸு நம்ம ராம் தேட்டர் பக்கத்தில், வடபழனி ராம் தேட்டர் பக்கத்தில் இந்த லஸ்ஸி ஷாப். முதல்ல வந்து டவுனில் இருந்துச்சு சின்னதாக, இப்போ வந்து கொஞ்சம் கட்டியிருக்காங்க. வாங்க லஸ்ஸி சாப்பிட்லாம். இதான் லஸ்ஸி கடை, சூப்பராக இருக்கும்.
அதான் சொல்றேன், கொஞ்சம் போடாத, அந்த சின்ன பையனை நீயே தூக்கி விட்டுறாதானே அப்படின்னு.
அண்ணா இருக்காரு.
இவங்கிட்ட என்னென்ன கணக்கு காட்ட வேண்டியிருக்கு? நீ தான் ஒன்றும் கிடையாது. அன்னைக்கே நீ போகாம இருந்திருந்தா
அண்ணா நல்லா இருக்கீங்களா? ரெண்டு லஸ்ஸிண்ணா. அண்ணங்கள்லாம் சூப்பராக இருக்கும் லஸ்ஸி.
நம்ம மணி இங்கேருந்து வரங்கிறது முக்கியமான ஆள் உங்களுக்கு அந்த அளவுக்கு நீயே வந்து மரியாதையை கொடுத்த எப்படி அப்படின்னா, நம்ம கிட்ட கணக்கு ஒரு பதிவும்
ஃபேமிலியோட என் ஒய்ஃபுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும். எல்லாருக்குமே பிடிக்கும். இந்த சுத்தோட்டத்தில் லாங்கில் இருந்தெல்லாம் தேடி வருவாங்க கடைக்கு. நல்லா நீட்டாக இருக்கும் அண்ணங்கிட்ட சுத்தமாக.
என்னமோ வீரத்துல விளைஞ்சவங்க மாதிரி. முதல்ல நான் அன்னைக்கே பெடையில கொடுத்து வெளில பத்தினேன். அறிவில்லை.
லஸ்ஸி வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் அண்ணங்கிட்ட.
ஆமா, வீடியோ போட்டுட்டே இருக்கான் ஒவ்வொரு ஆ பயங்கரம் வைக்கலாம். என் தம்பி போட்டு உள்ள ஒரு இது ஸ்டேட்டஸ் வச்சு அதை ஸ்டாக் எடுத்து வச்சிருக்கேன். நம்மளாம் போட்டு அதுக்கு நடிச்சு இவங்கெல்லாம் பார்க்க ஆசைப்படுறாங்க.
லஸ்ஸி ரெடி, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் லஸ்ஸி. வாங்க சாப்பிட்லாம்.
அது மாரியப்ப மகளும் என் சரியா? ஆ ஆ ஆமா ஆமா, அந்த அந்த இது யார் யாரு? ஆ லூசு பயிர அவ பார்த்துட்டு இருந்தா உனக்கு அந்த நானும் பார்த்துட்டு இருக்கேன் அப்படி இருக்கணும்.
லஸ்ஸி ரெடி. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், லஸ்ஸி சாப்பிட்லாம்.
ஆமா.
வேற லெவலில் இருக்கும் அண்ணன் கடையில்.
ஆ
ஆ
சரி.
நல்லா அருமையாக இருந்தது லஸ்ஸி.
ஆ.
சாப்பிட்டு பார்சலும் வாங்கியாச்சு வீட்டுக்கு. வாங்க வீட்டில் போய் வேறு சாப்பிடுவோம். விக்கு கடை கிளம்பிட்டோம். இதுதான் சுரேஷ் அண்ணா விக்கு கடை. தமிழ்நாடு மட்டும் இல்லை, மலேசியா, சிங்கப்பூர் எல்லா இடமும் இங்கே தான் வந்து ஆர்டர் பண்ணுவாங்க. M G R wig, super star wig பாருங்கள், எல்லா விக்கும் இருக்கும் அங்கே. இதுதான் சுரேஷ் அண்ணா விக்கு கடை. தமிழ்நாடு முழுக்க இருக்க எல்லா நகல் கலைஞரும் இங்கே தான் வந்து ரெடி பண்ணுவாங்க விக்கு. சூப்பராக நல்லா சூப்பராக ரெடி பண்ணி தருவார். இப்போ வந்து புதுசாக வந்து இந்த கடை சின்னதாக இருக்குது, அதனால ஆப்போசிட்டில் ஒரு கடை ஒன்று ஓப்பன் பண்ணியிருக்காரு புதுசாக. வாங்க அதையும் பார்க்கலாம். இதுவும் அவர் கடை தான். இந்த கடைக்கு ஆப்போசிட்டில் அவர் பழைய கடை, இது புது கடை. ஆப்போசிட்டில் இங்கே லேடிஸ்க்கு ஜென்ஸுக்கு எல்லாத்துக்குமே இருக்கும். பார்த்தீங்கன்னாலே தெரியும்.
நல்லா ரெடி பண்ணுவா போல். பார்த்தீங்கனாலே தெரியும் விக்குங்க
ம் ஆ
சூப்பராக ரெடி பண்ணுவார் அண்ணன். சுரேஷ் அண்ணன் வந்துட்டுருக்காரு. தமிழ்நாடு முழுக்க இல்லை, Singapore, Malaysia, Dubai, Hong Kong, Chicago எல்லா இடத்துலேருந்து வந்து அண்ணன்கிட்ட தான் பண்ணுவாங்க.
Canada
இங்கே ரெடி பண்ணிட்டு ஸ்ட்ரெயிட்டாக இங்கே இங்கே வந்து தலைக்கு போட்டு பார்த்து ஃபிட் பண்ணுறது சூப்பராக பண்ணுவார். அண்ணன் வந்துட்டுருக்காரு. நானும் ஒரு ஏன்னா நானும் நானும் பார்த்தீங்கன்னா மீசை விசுவாசம் போடுவோம், பார்த்துருக்கீங்களா? விசுவாசம் தலை கெட்டப்பு. அது மீசை வந்து கொஞ்சம் லைட்டாக நஞ்சிருச்சு ரொம்ப.
நஞ்சு தொங்கிருச்சு.
இது லைட்டாக ஆல்ட்ரு பண்ணோம், தைக்கணும்.
ஆ
அண்ணனுக்கு வந்து ரஜினி விக் ஆர்டர் பண்ணியிருக்காரு, அது ரெடி ஆயிடுச்சு. இப்போ அண்ணன் வந்ததும் ஃபிட் பண்ணி பார்த்துட்டு நானும் சின்ன ஆல்ட்ரு வேலை முடிச்சுட்டு வீட்டுக்கு போய் சாப்பிட வேண்டியதுதான்.
ஓகே ஓகே.
பார்த்தீங்கன்னா அண்ணா நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
அண்ணா சுரேஷ் அண்ணா விக்கு கடைக்கு வந்திருக்கோம். அதான் கடையெல்லாம் காமிச்சேன். அண்ணன் தான் சுரேஷ் அண்ணன். வேறு லெவல். தமிழ்நாடு மட்டும் இல்லை, மலேசியா, சிங்கப்பூர் எல்லா இடத்துலேருந்தும் அண்ணன் கடையில் தான் வந்து பண்ணுவாங்க. நல்ல ஒரு திறமசாலி அண்ணன். அண்ணன் தான் சுரேஷ் அண்ணன். தமிழ்நாடு முழுக்க எல்லா நகல் கலைஞர்களும் வந்து அண்ணன்கிட்ட தான் பண்ணுவாங்க. யார் விக்காக இருக்கட்டும், தாடி மீசை, நான் விசுவாசம் மீசை விக்கு எல்லாமே, தாடி துணி எல்லாமே அண்ணன்கிட்ட தான்.
நெல்லை ரஜினி முனிஸ் நான்
தமிழ்நாடு முழுக்க எல்லா கலைஞரும் வருவாங்க. தொழில் வந்து நீட்டாக இருக்கும். அவரோட இது நீட்டாக ஒர்க் வந்து சூப்பராக இருக்கும் அண்ணன்து.
இன்னைக்கு நெல்லை ரஜினி முனிஸ் எனக்கு அவர் ஒரு விக்கு, ரஜினி விக்கு தயாரிச்சிருக்காரு. மாட்டிட்டு அடுத்த செக்ஷனில் உங்களுக்கு அதை காட்டுவோம்.
ஆமாம், பார்த்தீங்கன்னா இது ரஜினி முனிசன் வந்து சூப்பர் ஸ்டார் விக்கு ரெடி ஆகிட்டுருக்கு.
எங்கேயோ ஒரு ஊர்ல இருக்கிறார், ஆவடியில் இருக்கிறார் ஒருத்தர் ரஜினியோட தீ.
ஆ பாருங்கள் எவ்வளோ அழகாக ரெடி ஆகிட்டுருக்கு சூப்பர் ஸ்டார் விக்கு. பார்த்தாலே தெரியுது அப்படியே ரெடி ஆயிடுச்சு தலைவர் விக்கு.
ம்
பார்த்தீங்கன்னா கிளிப்பு இது போட்டோன்னா அப்படியே முடி நல்லா உட்காரும்.
ம் ம்
ரெடி ஆயிடுச்சு அண்ணனுக்கு விக்கு.
ம்
கொஞ்ச நேரத்தில் விக்கு செட் ஆகிடும். பார்த்தீங்கன்னா சூப்பராக
ஆ ரைட். இது பின்னாடி பேக்கில் இன்னும் கொஞ்சம் வரணுமாண்ணா?
செம்மையாக இருக்குது விக்கு. தலைவர் விக்கு, சூப்பர் ஸ்டார் விக்கு.
காலர்ல வந்து உட்காருது என்ன பேக்ல.
பார்த்தீங்கன்னா விக்கு பாருங்கள், விக்கு மாதிரியே தெரியல.
ம்
சூப்பர் ஸ்டார் விக்கு விக்கு மாதிரியே தெரில. அதுதான் அண்ணனோட கை கை வண்ணம். அண்ணனோட கை வண்ணம் வந்து வேறு லெவல்.
அப்படியே பார்த்தீங்களா ஒரிஜினல் முடி மாதிரியே இருக்கு.
சூப்பர். அதுக்கு தானே வந்தோம்.
ம்.
ம்
நான் இங்கே இங்கிலாந்து இஷ்டம்.
யாரு?
வேறு லெவலு.
நம்ம சத்யராஜ். ம்
பார்த்தீங்கன்னா சூப்பராக பக்காவாக ரெடி பண்ணிட்டாரு. ரஜினி முடி மாதிரியே இருக்கு, சூப்பர் ஸ்டார். ஆனால் மூஞ்சி மட்டும் சாண்டி மாஸ்டர் மாதிரி இருக்கு. போயிட்டு வரோம், பாய். சூப்பராக பண்ணார் விக்கு, நல்லா இருந்ததில்ல விக்கு.
ம் ம் சூப்பர்.
வாங்க வீட்டுக்கு போய் சாப்பிடுவோம்.
ஆ அது வந்து நம்ம அடுத்தவங்ககிட்ட எல்லாம் சொல்லக்கூடாது.
ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வந்துட்டோம். வீட்டுக்கு எல்லாம் பர்ச்சேஸ்லாம் முடிச்சுட்டு வந்துட்டோம். இப்போ சாப்பிட்டு நிகழ்ச்சி ஒன்று இருக்குது, நிகழ்ச்சி கிளம்ப வேண்டியதுதான்.